எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கேன் சார்.
நல்லா இருக்கீங்களா? ரெண்டு பேரும் நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். சரி, இப்போ நான் எதுக்கு வந்தேன்னா, நேற்று ஃபோன் பண்ணீங்க பாப்பாவுக்கு மொட்டை அடிக்கணும்னு. நான் நேற்று என்னால் வர முடியல, நேற்று வெளியில் போயிட்டேன்.
ஆமாம் சார்.
அதனால தான் இன்னைக்கு வரேன். பிறந்த நாள்னு தெரியும். சரி, அதான் இன்னைக்கு அவளுக்கு இவளை முத முதல்ல பிறந்து என் கையில தான் வாங்கினேன்.
ம்.
ம்.
நான் வந்து இப்போ ஏன் உங்களுக்கு உதவி பண்ணுறது இல்லைங்கிறது உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு நான் செட்டில் பண்ணி விட்டேன். ஆனால் என் பேச்சை மீறி சில விஷயங்கள் நீங்கள் சொல்லக்கூடாது.
தப்பா
நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்கு தான் உதவி பண்ணுறேன். நான் இனிமேல் அடுத்து நான் உங்களை ஏன் இவ்வளோ நாள் நான் உதவி பண்ணிட்டு ஏன் பண்ணலன்னா இதான் ரீசன் எனக்கு.
இல்லைங்க சார்.
ம்
நான் இவ்வளோ தூரம் நான் சொல்லி பார்த்துட்டேன் சார். அந்த புள்ள இருந்துக்கிட்டு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இருந்துக்கிட்டு பள்ளி வாசலுக்கு போதுங்க சார்.
எதுக்கு போகணும்னு கேட்குறேன். நீங்கள் சம்பாதிக்கிறீங்களா இல்லையா? உங்கள் உடம்ப சரி பண்ணி கொடுத்தாச்சு, வீடு பிடிச்சி கொடுத்தாச்சு, எல்லாமே செஞ்சாச்சு. இன்னும் பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்த்துக்கிறது உங்களோட வேலை. உங்கள் பொண்டாட்டி போய் கையேந்தினா உங்களுக்கு அசிங்கமாக இருக்குமா இருக்காதா?
அசிங்கம் தான் சார்.
அப்புறம் எதுக்கு நீங்கள் எதுக்கு பிச்சை சொல்லுங்க?
நீங்களே இருந்துக்கிட்டு நீங்கள்
அதுக்கு இல்லை சார், வீட்டு வாடகைக்காக தான் நான் போகிறது.
ஆ எதுக்கு போறீங்க?
வீ நீங்கள் எல்லாமே பண்ணியிருக்கீங்க, வீடு பிடிச்சி கொடுத்து எல்லாம் பண்ணி கொடுத்து பா இல்லை, அவருக்கு அது அவரே பார்த்துக்குவாரு.
அப்புறம் அப்புறம் எதுக்கு போய் சொல்லாம சொல்லுங்க
ஆனால் மற்ற செலவெல்லாம் நானே பார்த்து.
கேட்குறேன். குழந்தைய வச்சு நான் உங்களை நல்லபடியாக வாழணும்னு தானே சொல்லி கொடுத்துருக்கேன். அப்பப்போ நீங்கள் வெள்ளிக்கிழமை போறீங்க, செவ்வாய்க்கிழமை போறீங்கிறது அசிங்கமா இல்லையா? நான் என் கையால் வாங்கினேன். அதே மாதிரி இந்த பிறகு இன்னைக்கு முதல் பிறந்தநாள் நான் தேடி வந்திருக்கேன்னா நீங்கள் ஃபோன் அடிச்சு நான் எடுக்காத காரணம் தான். நானே ரெண்டு மூணு இடத்துல பார்த்தேன், எனக்கு மனசு கஷ்டமா இருந்தது. ஏன்னா நம்ம நல்லது பண்ணி கொடுத்தா இவங்க இப்படி செய்கிறாங்களே அப்படின்னு எனக்கு கோவம். உங்க மேலேயும் ஒரு மேலேயும் கோவம். அது உங்க மேலே எனக்கு ரொம்ப கோவம். குடிக்கிறத தயவுசெய்து நிப்பாட்டினா மட்டும்தான் எனக்கு தெரியும் என்ன ரீசன் தெரியும்.
ஆ
குடிக்கிறத நிப்பாட்டினா மட்டும்தான் வாழ்க்கையில பொண்டாட்டி பிள்ளைங்களை காப்பாற்ற முடியும்.
ஓகே சார்.
இல்லைன்னா அது பொம்பளை பிள்ளை வச்சிருக்கீங்க, கடைசி வரைக்கும் யாரோட உதவி யாரும் வந்து கடைசி வரைக்கும் உதவி பண்ண முடியாது.
கண்டிப்பாக
ஒரு குடும்பத்தை தூக்கி தான் விட முடியும். உங்க கூட கடைசி வரைக்கும் நான் டிராவல் பண்ணி வருவேன்னா யாராலையுமே யாரும் வரமாட்டாங்க, யாராலையும் முடியாது.
கண்டிப்பாக
நானே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், குழந்தைய வாங்கிட்டு போக சொல்லிடுவேன் காப்பகத்துல இருந்து.
சரி. ஆ ஓகே.
நீங்க ஒழுங்கா வேலை பார்த்து குடிக்கிறத விடணும். வேலை பார்த்து பொண்டாட்டி பிள்ளைங்களை காப்பா. பொண்டாட்டி பிள்ளைங்களை கஷ்டப்படுத்தினா என்ன கண் கலங்கி என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? உங்க பொண்டாட்டி பிச்சை எடுக்குன்னு சொன்னா அசிங்கமா இல்லையா? அது உங்க பிள்ளைக்கு அது அசிங்கமா இல்லையா?
அசிங்கமா சார்.
பொண்டாட்டி என்ன பண்ண, என் பொண்டாட்டியை நான் நல்லா பாத்துக்கிறேன், நல்லா கருத்து கண்ணுமா பாத்துக்கிறேன் அப்படின்னா தான் ஒரு ஆம்பளைக்கு அழகு.
ஆ சங்ககிரியில் போய் கயிறு போட்டு வந்தேன்.
கயிறு போட்டா குடிக்காம விட்டுருவீங்களா?
ஆமாம் சார்.
உடனே நிப்பாட்ட முடியாதுண்ணே, கொஞ்சம் கொஞ்சமா நிப்பாட்டுங்கன்னு தான் சொல்றேன். குடிப்பழக்கத்துல இருந்து வெளியில நீங்க உங்களுக்கு பொண்டாட்டி பிள்ளைங்க சரியில்லை, பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா இருக்காங்க உங்களுக்கு.
சரி சார். ம். அது என்ன நான் கற்றுப்பேங்க.
நான் உங்களுக்கு எல்லா உதவியுமே செஞ்சு தானே கொடுத்தேன். நீங்க செஞ்சும் போய் திருப்பி கையேந்திரீங்களா? அப்ப நான் என்ன பண்றது? ஒருத்தர் உதவி தான் செய்ய முடியும். உதவிங்கிறத நீங்க வாங்கிட்டு அதுல வாழத்துக்கு கத்துக்கணும். குடிக்கிறக்காக இவருக்கு பிச்சை எடுத்து கொடுத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பிச்சை தான் எடுத்துட்டு இருக்கணும். தயவுசெய்து மாறுங்க போங்க. நான் ஏதாவது உங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசினா மன்னிச்சுக்கோங்க. நீ உங்க பிள்ளைங்க உங்க பிள்ளையோட வாழ்க்கைக்காக ஃபியூச்சருக்காக பேசுற அம்மா அப்பா நல்லா கஷ்டப்பட்டு நம்ம
சார் அப்படிலாம் இல்லைங்க சார். நீ நீங்கள் வந்து ஆறு மாதம் கழிச்சு எங்களை வந்து நீங்கள் பார்க்க வந்திருக்கீங்க.
ஆ ஏன் வரலங்கிற உங்களுக்கு தெரியுதா? ஏன் வரல? எல்லாருக்கும் உதவி பண்ற மாசம் மாசம் செய்யறேன், உங்களுக்கு ஏன் வரலன்னா அந்த உதவியை கெடுத்துக்கிட்டது நீங்க.
சங்ககிரிக்கு மட்டும் கொஞ்சம் போகிறதுக்கு இருந்துக்கிட்டு கொஞ்சம் உதவி பண்ணுங்க.
அது அப்போ கயிறு கட்டினா குடிக்காம வந்துருவீங்களா?
ஆ இருந்துருவோம் சார். நான் அந்த பிள்ளைக்கே தெரியும்.
கயிறு கட்டினா குடிக்காம வந்துருவார் அவரு?
இருந்துருவார் சார்.
குடிச்சாருன்னா என்ன பண்றது?
அவர் குடிச்சாருன்னா அந்த வீட்டில் நானே வாடகை கொடுத்துக்கிறேன், நானே தனியாக இருந்துக்கிறேன். இப்போ இருக்கிற வீட்டில் என்னால் இருக்க முடியும், இந்த குழந்தைய வச்சுக்கிட்டு நான் இருக்க முடியும். இன்னும் இவர் நான் குடிச்சாருன்னா இன்னும் எனக்கு சம்பாரிச்சு கொடுக்கலன்னா நான் வந்து கை நீட்டினாலும் என்னை நீங்கள் திட்டினாலும் நான் ஏதாச்சும் எனக்கு வேலையில் சேர்த்துங்க, நான் இந்த பிள்ளைய நான் காப்பாற்றிக்கிறேன்.
ம் ம் சரி ரைட், இது கடைசி வாய்ப்பு சரியா? இனிமேட்டு யூஸ் பண்ணிக்கிறதும் யூஸ் பண்ணாதும் உங்கள் கையில் இருக்குது. தயவுசெய்து குடிக்கிறத விட்டு பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்க்குற வழியை பாருங்க.
சரிங்க சார்.
பொறுத்துறீங்க. நான் கேட்குற கேள்வி என்ன, பொம்பளை பிள்ளை பிறந்து ஒரு வயசு ஆயிடுச்சு, என்னோட ஒரு வயசு அவளுக்கு.
ஆமாங்க.
ஒரு வயசுக்கு நீங்கள் என்ன சேர்த்துருக்கீங்க பிள்ளைக்கு? வேலை பார்த்தீங்கல்ல, வேலை வேலை பார்த்து குடிச்சிருக்கீங்க.
அவன் தான் சார் நகை எடுத்தான். அவன்கிட்ட தான் இருந்துக்கிட்டு எல்லாமே அவன் தான்.
அவர் அப்பாவா நீங்கள் அப்பாவா? நீங்கள் தானே அப்பா. அப்போ நீங்கள் தானே பிள்ளைக்கு சேர்க்கணும்.
ஆமாங்க சார்.
குடிச்சு குடிச்சு அழிச்சிங்கன்னா அப்புறம் எப்படி பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்க?
கண்டிப்பாக சார்.
எப்படி பிள்ளைய பெரிய ஆளாக்குவீங்க?
கண்டிப்பாக சார்.
இதை கடைசியாக வச்சுக்கோங்க. இனிமேல் குடிச்சிங்கன்னு தெரிஞ்சுன்னா அப்போ நான் பொல்லாதான் நான் ஏந்திரப்ப தான் நான் ஹோமில் விட்டுருவேன். இப்பயே சொல்லிட்டேன். இவர் இப்போ குடிக்காம பார்த்துக்கிறது உங்க கையில தான் இருக்கு. அவர் குடிச்சாரு, நீங்க அதை தடுக்கணும், அதானே வேலை. உதவி பண்ணாங்கன்னா உதவி வாங்கி அதுக்குள்ள வாழ பார்க்கணும். அதுக்கு மேல வாழ பார்த்தீங்கன்னா குடிக்கிற காசு கொடுத்தீங்கன்னா அவர் குடிச்சிட்டே நீங்க போனது போகட்டும். இப்போ இவருக்கு இவளுக்கு நான் செய்ய வேண்டிய என் கடமையிலேருந்து நான் தவற மாட்டேங்க்கா. இவளுக்கு மொதல் வயசு, இவளை என் கையால் வாங்கினேன், இவளுக்கு நான் துணி எடுத்து கொடுத்து இவளை போயிட்டு வாங்க, வேளாங்கண்ணி போறேங்கிறீங்க, போயிட்டு வாங்க. இதோட கடைசியாக வச்சுக்கோங்க. இனிமேட்டு எங்கே என்ன ஜெனிஃபர் சாலினி ஜெனிஃபர். ம் ஒன்
எல்லா உதவியும் நீங்கள் பண்ணி இருக்கீங்க. ஆ, இவ்வளோ தூரம் வந்து பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
ஒழுங்கா உடம்ப பார்த்து பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்த்து இனிமேல் குடிக்க கூடாது சரியா? உள்ள ஒரு வயசு ஆயிடுச்சு, வளர்ந்து வர இனிமேல் குடும்பத்தை நீங்க தான் பார்த்துக்கணும்.
சரிங்க sir.
இந்த மாதிரி சப்போர்ட் தான் என்னால் பண்ண முடியும். இன்னும் உங்க குடும்பத்தை கை கால் நல்லா இருக்கு, உழைச்சி நீங்க தான் பார்த்துக்கணும்.
Okay sir.
ம்
நான் பாப்பாவை முன்ன முதல்ல எனக்கு குழந்தை பிறந்தோன்னே நீங்கள் தான் தூக்குனீங்க. உங்கள் கையாலே பிடிச்சி பாப்பாவை கேட்க வைக்கிறீங்க.
நீங்க ரெண்டு, ஐயோ பெரிய, நீங்க ரெண்டு பேரும் பிடிங்க, ரெண்டு பேரும் உங்க கையால பிடிங்க, இங்க நிக்க வச்சுக்கோங்க. ம் happy birthday to you, happy birthday to
பாப்பா
To you, happy birthday to you.
you. ம் இனிமேல் குடிக்கக்கூடாது, நல்லா பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்த்துக்கணும் சரியா?
சரிங்க.
இதான் கடைசியா இருக்கணும். இனிமேட்டு திருந்த பாருங்க. ஆ திரி ஆ அழக்கூடாது, ஆம்பளை அழக்கூடாது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்த்துக்கணும். குடிக்கிறத உடன் கொஞ்சம் கொஞ்சமா விட்டுறணும்.
Two
இன்னொரு தடவை போறியா? Three one two three one two three.
பாப்பாவுக்கு பிறந்த நாள் இந்த அந்த குட்டி பாப்பாவுக்கு.
கை கொடு, thank you சொல்லு, thank you.
வச்சுக்காதீங்க, திட்டினேன்ட்டு கோவப்பட்டுக்காதீங்க. நீங்கள் எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க. ஒழுங்கா பொண்டாட்டி பிள்ளைங்கள பாருங்க நீங்களும், சரியா? நீங்களும் எதுவும் நினச்சிக்காதீங்க. ஒழுங்கா இருக்கணுங்கிறக்கா சொல்கிறேன். என் உதவி வேணும்னா ஒழுங்கா இருந்தீங்கன்னா, நீங்கள் குடும்பத்தை ஒழுங்கா நடத்தீங்கன்னா கிடைக்கும், சரியா?
சார், இந்த மாதிரி நான் போக மாட்டேன்.
ம் பண்ணி பார்ப்பேன்.
ஆனால் போகிறேன்.
எல்லாம் கரெக்டாக இருந்தீங்கன்னா நான் என்ன முடிஞ்ச உதவி செய்வேன்.
சரி சார்.
இந்தாங்க, இதில் பணம் இருக்குது, கையில் வைங்க. ரெண்டு பேரும் நாளைக்கு கோயிலுக்கு போயிட்டு பாப்பாவுக்கு நல்லபடியாக எல்லாம் இது பண்ணிட்டு வாங்க.
ஆ
சரி, நல்லபடியாக மனைவி பிள்ளைங்களை பார்த்துக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு.
ஆ
நல்லபடியாக இந்த பணத்தை வச்சு இனிமேட்டு ஒழுங்காக வாழ பாருங்க. இது கடைசி வாய்ப்பு உங்களுக்கு.
சரி.
திருப்பி இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நான் அவ்வளோதான், அப்புறம் நான் என்னோட உதவி நிப்பாட்டிடுவேன், சரியா? நான் ஏதாவது மனசு கஷ்டப்படுற மாதிரி இருந்தால் மன்னிச்சுக்கோங்க.
நீங்கள் எனக்கு அண்ணன் மாதிரி எல்லாம் செஞ்சுருக்கீங்க.
ம்
குழந்த பிறந்ததுக்கப்புறமும் எல்லாம் செஞ்சுருக்கீங்க. நான் மாசமாக இருக்கும் போது எல்லாம் செஞ்சுருக்கீங்க. எனக்கு முத முத நீங்கள் தான் எனக்கு செய்த மாதிரி வந்து நான் மாசமாக இருக்கும்போது எனக்கு என்னென்ன வேணும்னு ஆசைப்பட்டு எல்லாம் செஞ்சு கொடுத்தது நீங்கள் அண்ணன் மாதிரி. அதையும் நான் மறக்க மாட்டேன்.
சார், நீங்கள் மறக்கணும் மறக்கணுங்கிறக்காக சொல்ல, நீங்கள் நல்லா இருக்கணுங்கிறதா என்னோட எண்ணம், சரியா?
இனிமே இனிமே நான் இந்த மாதிரி போக மாட்டேன், மன்னிச்சுக்கோங்க.
ம் சரிப்பா, மன்னிப்புலாம் கேட்க வேணாங்க. உங்கள் குடும்பத்தை நீங்கள் பாருங்கள். கஷ்டம்னா நான் உதவிக்கு வருவேன்.
ஆ இனிமே கருமை இருக்க மாட்டேன்.
உடம்பை பார்த்துக்கோங்க, நல்லபடியாக இருங்க. பிள்ளைய நல்லா வளங்க. அவள் படிக்கிறதுக்கு நான் வந்து என் கடமையை நான் தவறல, நான் கரெக்டாக செய்கிறேன்.
ஆ.
நீங்கள் தான் அதை மிஸ்யூஸ் பண்ணிக்கிட்டீங்க. இனிமேல் என் உதவி கிடைக்குன்னா உங்கள் கையில் தான் இருக்குது, பார்த்துக்கோங்க, சரியா? நீங்களும் மனைவியை பார்த்துக்கோங்க. இது கண்ணு ஒரு தடவை நான் இந்த ஒரு வாய்ப்பு தரேன். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நல்லபடியாக வந்துட்டீங்கன்னா விடுவேன், இல்லையா ரெண்டு பேரும் அப்புறம் நான் போய் ஹோமில் சேர்த்து விட்டுருவேன். கஷ்டப்படுத்திட்டேன், எனக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்குது. ரெண்டு பேரும் ஒரு தடவை சிரிச்சிருங்க, எனக்காக சிரிச்சிருங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
உங்கள் மனசு கஷ்டப்படக்கூடாது. உங்கள் பணத்தை பத்திரமா வச்சுக்கோங்க. பத்திரமா கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
சரிங்க சார்.
கரெக்டாக நீங்கள் போயிட்டு வா, எதுனாலும் எனக்கு சொல்லுங்கள். ரெண்டு பேரும் மனசு கஷ்டப்படுத்திட்டேன், எதனா மன்னிச்சுக்கோங்க. ஒரு தம்பி சார்ந்த மன்னிச்சுக்கோங்க. ரெண்டு பேரும் சிரிச்சிருங்க.
சரிங்க.